இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தண்மதியே! தாரகையே!
வெளிச்சம் 4. அந்த அழகிய பங்களாவின் வரவேற்பறை பரபரப்பாக இருக்க நிறைய கரைவேட்டிகள் அங்கும் இங்கும் நடந்தபடி இருந்தது. ஐயா வராரு, ஐயா வராரு என்று மேலும் பரபரப்பாக அந்த தொகுதி எம்எல்ஏ சட்டநாதன் மாடியிலிருந்து இறங்கி வந்தார். ஆகிருதியான தேகம், பளிச்சென்ற முகம், ஆனாலும் மனதிற்குள் ஒட்டாத தன்மை அவரை பார்க்கும்போது தோன்றுவது ஏன் என்று பலர் யோசிக்கும் அளவுக்கு சொல்ல தெரியாத ஏதோ ஒரு குறை அவர் முகபாவத்தில். என்ன லோகு, நான் இன்னைக்கு சட்டசபைக்கு போகலாம்னு பார்த்தேன், இது என்ன வேற ப்ரோக்ராம் போட்டிருக்க என்று சொல்ல, ஐயா 2 கடை திறப்பு விழா, அப்புறம் ஒரு கல்யாணம் இருக்குங்க என்றவர் தலையை சொரிய, என்ன லோகு என்று ஆளுமையோடு கேட்டார். நம்ம தம்பி அந்த காலேஜுக்கு போக மாட்டேன்னு நேத்தெல்லாம் ஒரே கோபங்கய்யா, நீங்க கொஞ்சம் பேசுங்களேன் என்று லோகு கூற, அடே அவனோட ஒரே ரோதனையா போச்சு. நான் தான் இந்த வருஷம் அந்த காலேஜ்ல படிச்சே ஆகணும்னு சொல்லிட்டேனே, அப்புறம் என்னவா, பேசாம பைய தூக்கிக்கிட்டு போக சொல்லு. வேற பிரச்சனைனா நீங்க யாராவது 2 பேர் போய் என்னன்னு பார்த்து சரி பண்ணி கொடுங்க. நான் இவன் பின்னாடி அலைய முடியுமா? மக்களை பாக்குறதா இல்ல இவனை மட்டுமே சுத்திக்கிட்டு அலைகிறதா என்று கோபமும் சலிப்புமாக கூறியவர், வண்டி எடுக்க சொல்லு லோகு என்று வாசலுக்கு விரைய, ஐயா நீங்க முன்னாடி வண்டியில போங்க, நான் அப்புறமா அடுத்த வண்டியில வர்றேன் என்று அனுப்பி வைத்தான். அவர் வண்டி கிளம்பியதும் சமையல்கார சண்முகத்தை அழைத்தான் லோகு. அண்ணே, தம்பி கோவமா இருக்காரு, சாப்பிட்டாரா என்று கேட்க, இல்ல லோகு, ஒண்ணுமே வேணாம், வேற காலேஜ் மாத்துங்கன்னு ஒரே அடம். அம்மா இல்லாத புள்ள. ஐயா ஏன் லோகு இவ்வளவு பிடிவாதமா தம்பியை இங்க சேர்த்து விட்டுருக்காரு? தெரியல சண்முகம், ஆனா அது ஒன்னும் ஊர்ல இல்லாத பெரிய காலேஜ் கிடையாது, முன்ன படிச்ச காலேஜ் போலதான். ஆனா ஐயா ஏன் இவ்வளவு பிடிவாதம் பண்றாருன்னு புரியல. தம்பி அதுக்கு மேல பண்ணுது. என்னையே இதை பார்த்துக்க சொல்லிட்டு ஐயா கிளம்பிட்டாரு. இப்ப என்ன பண்ணலாம் சொல்லு? வா லோகு, தம்பி கிட்ட பேசி பாப்போம் என்று இருவரும் அஜயின் அறைக்குள் செல்ல, லோகுனா சண்முகனா, தயவு செஞ்சு என்ன சமாதானம் பண்ண பாக்காதீங்க. எனக்கு அங்க படிக்க பிடிக்கல. முன்ன இருந்த காலேஜ்ல அப்பா பேரு சொன்னாலே அவன் அவன் நடுங்குவான். நான் ஜாலியா இருந்தேன். ஆனா இங்க சிலர்லாம் மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதனால மத்தவங்க என்ன நக்கலா பாக்குறாங்க. என்னால இதுக்கு மேல அங்க சமாளிக்க முடியாது என்று திட்டவட்டமாக கூற, தம்பி கொஞ்சம் சொன்னா கேளுங்க, அது யாருன்னு சொல்லுங்க, நாங்க பேசி புரிய வைக்கிறோம், அப்புறம் நீங்க உங்க விருப்பப்படி காலேஜ்ல இருக்கலாம் என்று சமாதானம் செய்ய, நிஜமாவா? ஒருவேளை மறுபடியும் அந்த ஆள் என்கிட்ட ஒரு மாதிரி பேசினா அப்புறம் கண்டிப்பா அந்த காலேஜ் பக்கமே போகவே மாட்டேன் என்று கராராக சொன்னான். சரிங்க தம்பி, சரிங்க தம்பி, இப்போ சாப்பிட வாங்க என்று இருவரும் அவனை ஒரு வார சமாதானம் செய்து சாப்பிட அழைத்து சென்றனர். அஜய் அவனை பற்றி அதிகம் சொல்ல ஒன்றுமில்லை. தாயன்பு இல்லாமல் தந்தையின் கண்டிப்பும் இல்லாமல் வேலைக்காரர்களால் வளர்க்கப்பட்டவன். தன் அப்பாவின் நிழலில் வளரும் பூஞ்சை செடி. எதிலும் ஆர்வமில்லாதவன், பிடிவாதக்காரன். அதற்கு முழு காரணம் லோகுவும் சண்முகமும் தான். தாயில்லா பிள்ளை என்று தந்தையின் துதிப்பாடியே அவனை வளர்த்து அவனின் எந்த நல்ல குணங்களையும் அறிந்து கொள்ள முடியாமல் ஏதோ அவனுக்கு தெரிந்தவரை தந்தை பெயர் சொல்லி அலப்பறை செய்யும் வெத்து இளைஞன். லோகுவும் சண்முகமும் அஜயை சரிக்கட்டி கல்லூரிக்கு அனுப்பி வைக்க தன் சகாக்களை தேடி வந்தவன் கண்களில் அந்த கூட்டம் தென்பட்டது. விலகி உள்ளே சென்றான். அவன் வகுப்பில் உள்ள சிலர் 4 மாணவிகளிடம் வம்பு செய்து கொண்டிருக்க இயல்பாய் அதை கடந்து போக எண்ணியவன் கால்களை தடை செய்தது அவன் செவிகளை தீண்டிய வார்த்தைகள். இங்க பாருங்க, நாங்களும் 10 நாளா நீங்க சொன்ன எல்லாத்தையும் செஞ்சுட்டோம். இதுக்கு மேல ஏதாவது பிரச்சனை பண்ண நினைச்சா நான் நேரா கரஸ்பாண்டன்ட் கிட்ட போயிடுவேன் என்று மிரட்டும் தொனியில் ஒருத்தி பேச, இங்க பாருடா புள்ள பூச்சிக்கு கோவம் வருது. ஏய், நாங்க அப்படிதாண்டி செய்வோம். ரெக்கார்டு எழுதி அசைன்மெண்ட் முடிச்சு கொடுத்துட்டா அவ்வளவுதானா? நாங்க சொல்றத நீ செஞ்சுதான் ஆகணும் என்று அவர்கள் சட்டம் பேசினர். அப்படி ஒரு அவசியமும் இல்ல என்று திரும்பிய அந்த மாணவியின் கைப்பற்றிய அவன், அப்படியெல்லாம் விட முடியாது, எங்க ப்ராஜெக்ட் ஒர்க் எல்லாம் செஞ்சு தரணும், வைவாவுக்கு ப்ரிப்பேர் பண்ணி பிரசன்டேஷன் செஞ்சு தரணும், இல்ல அவ்வளவுதான் என்று மிரட்ட, இங்க பார், நீ வச்சிருக்கிற அவ்வளோ போட்டோவும் மார்பிங் பண்ணதான், அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தும் இவ்வளோ நாள் உன்கிட்ட பொறுமையா போக காரணமே எந்த பிரச்சனையும் வேண்டாம்னு தான். இனி ஒரு தரம் அந்த போட்டோவை காட்டி மிரட்டினா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் என்று தைரியமாக பேசிய அவளை முறைத்தவன் பின் நக்கலாக, ஏண்டி உனக்கெல்லாம் இவ்வளவாய் தேவையா? அந்த போட்டோ மட்டும் இல்லடி, நிறைய வீடியோவும் இருக்கு, எல்லாமே மார்பிங் பண்ணதான். அது எனக்கு தெரியும், உனக்கும் தெரியும். ஆனா பாக்குற ஒவ்வொருத்தனுக்கும் தெரியுமா? இல்ல நீ போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லுவியா என்று பேசிக் கொண்டிருக்கும் போதே அவன் முகத்தில் குத்து ஒன்று விழுந்தது. ஏடா உனக்கு அவ்வளோ திமிரா? போட்டோ வீடியோன்னு பொண்ணுங்களை டார்ச்சர் பண்றியா?
என்று கேட்டு அஜய் அவனை நன்றாக அடிக்க ஆரம்பித்தான். எம்எல்ஏ பையனை எதிர்க்க துணிவில்லாதவர்கள் அமைதியாக நடப்பதை வேடிக்கை பார்க்க அந்த மாணவனை எதிர்த்து பேசிய பெண்ணோ அவனை ஆபத் பாந்தவனாக பார்க்க துவங்கினாள். அதான் 10 நாளா எல்லா வேலையும் வாங்கிட்டதானே, இன்னும் ஏன் இம்சை பண்ற, போடா என்று அடிக்க, அஜய் உனக்கு இது தேவையே இல்லாத பிரச்சனை, ஒதுங்கி போ. இவளுங்களை நாங்க சும்மா ஒண்ணும் மிரட்டல. எங்க மேல இவங்க டிபார்ட்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணதுனாலதான் நாங்களும் செஞ்சோம், இது எங்க பிரச்சனை என்று அடிவாங்கிய பின்னரும் அவன் பொறுமையாக சொன்னான். என்னவோ இருக்கட்டும், இதோட விடு, இல்லைன்னா அப்பா கிட்ட சொல்லிடுவேன் என்று அஜய் மிரட்ட அவரின் ஆள்பலம் புரிந்தவர்கள் அமைதியாக விலகினர். அந்த 4 பெண்களும் அஜயை நோக்கி, ரொம்ப thanks, அப்படியே அவங்க கிட்ட இருக்கிற அந்த போட்டோவையும் டெலீட் பண்ண சொல்லுங்க என்று சொல்ல அதை காதில் வாங்கிய அடிபட்டவன், அதெல்லாம் அழிச்சிடுவோம், அதான் பெரிய ஆளை சிபாரிசுக்கு பிடிச்சு வச்சிருக்கீங்கல்ல, அந்த திமிரு தானே என்கிட்ட அவ்வளோ பேச வச்சது என்று கோபமாக கத்தியபடி விலகி போனான். பெண்களை போக சொல்லி செய்கை செய்த அஜயின் விழிகள் எதிர்த்து பேசிய பெண்ணின் விழிகளை விட்டு அகலாமல் இருக்க அவளும் அதே நிலையில் நின்றாள். இன்றைய இந்நிலையால் நாளை அவளின் நிலை மாறப்போவதை அவள் அறியவில்லை. வீட்டில் இதயா பற்றிய கவலை ஒருபுறம், வினுவின் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் நக்ஷத்ரா வாடியபடி நடமாட சந்திரன் அவளை அழைத்து பேசினான். தாரா, 2 நாளா நீ சரியில்லை, ஏன் இப்படி இருக்க? நான் இப்பதான் இதயா பத்தி மேலோட்டமா விசாரிச்சேன். அவளோட டிபார்ட்மெண்ட்ல ஏதோ சீனியர் பசங்க வம்பு பண்ணிருப்பாங்க போல, அவளே ஹேண்டில் பண்ணிட்டா, நீ வினுவ பாரு என்று சமாதானம் செய்தான். நீ ஏன் சந்துரு அவள உங்க தங்கச்சின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க? இதை கேட்கணும்னு நினைப்ப, ஆனா ஏதோ காரணம் இருக்கும் அப்படின்னு விட்டுடுவேன். இன்னைக்கு சொல்லுங்களேன் பிளீஸ் என்று அவன் மார்பில் சாய்ந்தபடி அவள் கேட்க, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ப்ரொஃபஸர்னு உனக்கே தெரியும். எப்படி ஃப்ரீயா பழகுறனோ அதே போல தப்ப கண்டிக்கவும் தயங்க மாட்டேன். அதனால நிறைய பெரிய இடத்து பசங்களை பகச்சு வச்சிருக்கேன். அவ என்னோட தங்கச்சின்னு தெரிஞ்சா அவளுக்கும் ஏதாவது பிரச்சனை வரும். என்னால இதயா பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் சொல்றதில்ல தாரா. வேற எந்த தனிப்பட்ட காரணமும் இல்ல. நேத்து மறுபடி அந்த போஸ்டிங் பத்தி பிரின்சிபால் சொன்னாரு. யோசிச்சு சொல்லு. இப்பவே நீ ஜாயின் பண்ணிட்டா வீட்டுல எல்லாரும் அதுக்கு பழகிடுவாங்க. நீ மெதுவா வேலைக்கு போகலான்னு நான் தான் சொன்னேன். ஆனா இப்ப தோணுது, அலை எப்ப ஓயிறது, நாம எப்ப சமுத்திரத்துல குளிக்கிறது? அதான் உன்னை வேலையில சேர்க்க முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் நீ சொன்ன மாதிரி தேவை இருக்கிறவனுக்கு வேலை முக்கியம்தான். ஆனா இப்ப யாரும் அப்ளை பண்ணல. ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஸ்டாஃப் இல்லாம கஷ்டப்படுறாங்க. என்ன அப்ளை பண்ணவா என்று கேட்டதும் அவள் எழுந்து பீரோ அருகில் சென்றாள்.
என்ன தாரா, நான் கேட்டுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு போறியே என்று சந்திரன் வருத்தம் கொள்ள, வேலைக்கு போக முடிவு பண்ணிட்டா ஆச்சா சந்துரு, சாரி, எல்லாம் அயன் பண்ணி ரெடி பண்ணி வைக்க வேண்டாமா என்று புருவம் உயர்த்தி அவள் கேட்ட அழகில் கிறங்கி போனான் சந்திரன். அடுத்து வந்த ஒரு வாரம் வீடே நக்ஷத்ராவின் வேலையில் சேரும் படலத்தில் பிஸியாக சந்திரன் அவளுக்கென்று தனியாக ஒரு இருசக்கர வாகனத்தை பரிசாக அளித்தான். வீட்டினரின் பார்வையில் தெரிந்த கேள்வியை சந்திரன் தவிர்த்துவிட காரணம் தெரிந்த நக்ஷத்ரா அவனை பெருமை பொங்க பார்த்தாள். கல்லூரியில் அவனை சக பணியாளராக மட்டுமேதான் பார்க்க முடியும் என்பதை புரிந்து கொண்டு ஒரு புன்னகையோடு கடந்து சென்றாள் நக்ஷத்ரா.
உங்களுக்கு கதைகள் கேட்க பிடிச்சிருக்கா? மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.